Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எனது நண்பன் வந்து அபுதாபியில் வேலைக்கு போயிருந்தான். அங்கே வந்து அவன் வேலை பார்த்த இடத்துல ஒரு அறுபது எழுபது சதவீத மக்கள் வந்து ஹிந்தி, உருது இது மட்டும்தான் தெரியும். ஆங்கிலம் வந்து அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மி. பெரும்பாலும் அந்த தொழிலாளர்கள் வந்து ஆங்கிலம் பேச மாட்டாங்க. இப்போ நம்மளே நம்ம ஊரில் எடுத்துக்கிட்டோன்னா காய்கறி விற்கிறவங்களுக்கு ஆங்கிலம் தெரியுமா? தமிழ் தான் தெரியும். அதே மாதிரி தான் அங்கே வேலைக்கு வந்தவங்களில் ஒரு அறுபது எழுபது சதவீதம் பேர் நான் என்ன செய்வேன்னா ஹிந்தி அல்லது உருது இதுதான் தெரியுமே தவிர ஆங்கிலம் தெரியாது. இவனுக்கு சுத்தமாக தமிழும் இங்கிலீஷும் தவிர ஹிந்தியோ உருதுவோ எதுவுமே தெரியாது. என் நண்பன் போய் என்ன செஞ்சான், அங்கே போயிட்டு ஒரு முனைப்போட ஹிந்தியோ உருதுவோ கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவனுக்கு அடாவடி, எதுக்காக ஹிந்தியை கற்றுக்கணும்? ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் அரசியல்வாதிகள் பண்ண கூத்து அப்படி, ஹிந்தி ஒழிப்போன்னு சொல்லிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் ப பார்த்து தமிழனை முன்னேற விடாமல் பண்ணது இந்த அரசியல்வாதி தான். அதுவும் குறிப்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம்தான். இவன் அங்கே போயிட்டு ஜம்பமாக இருந்த உடனே அவன்கிட்ட ஒரு நானூறு தொழிலாளர்கள் வேலை பார்க்குற அளவுக்கு ஒரு அதிகாரியாக தான் போய் சேர்ந்தான். சரி, நீ போய் சேர்ந்தையே, அங்கே போய் கந்தி ஹிந்தி கற்றுக்கிட்டியா அல்லது உருது கற்றுக்கிட்டியான்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அது திமிரு, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, சமாளிக்கலான்னு சொல்லிட்டு நானூறு பேருக்கு அதிகாரியாக இருந்தவனை அந்த நிர்வாகம் பார்த்தது, இவன் கதைக்காக மாட்டான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, டீமோட் பண்ணிட்டாங்க. அவன் ஒரு நல்ல ஒரு கிரேடில் இருந்தவனை ரொம்ப கீழ்த்தரமாக கீழே நோக்கி பண்ணி விட்டாங்க. அதாவது இப்போ வந்து சமீபத்தில் அந்த நபர் வந்து என்ன செஞ்சான்னா சென்னைக்கு திரும்பி வந்துட்டான். இன்னும் அங்கே த பாஷை தெரியாமல் எப்படி நானூறு பேரை வேலை வாங்க முடியும்? அந்த உண்மையை உணர்ந்ததுனால இந்த நிர்வாகம் அவனை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. சரி, இப்போ சமீபத்தில் வந்து ஒரு ஹோட்டலுக்கு நானும் அதே நண்பனும் போயிருந்தோம். போயிருக்கும்போது அங்கே வந்து வட இந்திய தொழிலாளர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னுடைய நண்பன் அரைகுறை ஹிந்தியில் அவங்கக்கிட்ட தப்பும் தவறுமா என்னத்தையோ பேசி அவங்கக்கிட்டேருந்து விஷயங்களை கேதர் பண்ணுறேங்கிற ஒரு எண்ணத்தோடு பேசினான். அவங்க விழுந்து விழுந்து சிரித்து, ஐயா பையா எங்களுக்கு தமிழ் நல்லா தெரியும், தமிழ் தெரிகிறதோடு மட்டுமில்லை எழுதுவோம் வாசிப்போம் எல்லாமே தெரியும். ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் வரும்போது நம்ம அந்த பாஷையை கற்றுக்கணும். நம்மளுடைய சோறு போடுறது இந்த தமிழ். நாங்கள் வட இந்தியாவிலேருந்து வந்தால் கூட என்ன செய்கிறோம், தமிழ் கற்றுக்கிட்டோம், நியூஸ் பேப்பரை பார்த்தோம், எடுத்து கூட்டி படித்தோம். தெரிஞ்சவங்ககிட்ட ஹிந்தியே தெரியாத மக்கள் மத்தியில் போயிட்டு அவங்கக்கிட்ட போய் பேசணும்போது வேறு வழி இல்லாமல் நாங்கள் தமிழை பேச முடியாத ஒரு சூழ்நிலையை எங்களுக்கு நாங்களே உருவாக்கிக்கிட்டோம். அதனால் நாங்கள் இப்போ தமிழ் நல்லா பேசுகிறோம், எழுதுகிறோம், படிக்கிறோம், சினிமா கூட பார்க்குறோம், புரிஞ்சுக்கிறோம். அந்த அளவுக்கு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த நண்பனுக்கு சம்மட்டியால் தலையில் அடித்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பாஷையை கற்றுக்கிறதுல உங்களுக்கு என்னய்யா கஷ்டம்? அவன் அந்த அரசியல்வாதிகளோட குழந்தைங்க, மருமக, மக எல்லாருமே ஹிந்தி கற்றுக்குறாங்க. ஆனால் பனியனில் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு எழுதுகிறாங்க. அவங்க பொழப்பு அப்படி ஓடுது. நம்ம பொழப்பு ஓடணும்னா என்ன செய்யணும்? தாய்மொழியை தவிர கண்டிப்பாக ரெண்டு மொழி கற்றுக்கணும். அது உங்களுக்கு இஷ்டப்பட்ட எந்த மொழியாக இருந்தாலும் சரி, ஹிந்தி மொழியாக இருந்தாலும் சரி, வேறு பக்கத்து மாநிலத்தில் இருக்கிற மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ எது வேணால் உங்களுக்கு கற்றுக்கோங்க. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பாஷை தெரிஞ்சவன் ஒரு முழு மனிதன். ஆக உங்களுக்கு ஆங்கிலம் தெரியும்னு சொன்னால் தமிழ் ஆங்கிலம் ரெண்டும் தெரிஞ்சால் நீங்கள் ரெண்டு மனுஷங்க. அதோட ஹிந்தியும் தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் மூணு மனிதனுக்கு சமமானவர்கள். ஒரு மனிதனாலேயே நிறைய சாதிக்க முடியும். மூணு மனிதன்னா சொல்லவா கேட்கணும்? ஏகப்பட்டது நீங்கள் சாதிக்கலாம், முன்னேறலாம், நிறைய நன்மைகள் பெறலாம். அதனால் இன்னொரு பாஷையை கற்றுக்கிறதுக்கு அச்சமே படாதீங்க, சோம்பல் படாதீங்க. கண்டிப்பாக பாஷை கற்றுக்கோங்க. ஹிந்தி தெரிஞ்சவங்க எவ்வளோ சுகமாக தமிழ்நாட்டில் வாழ்கிறாங்கங்கிறத நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு உண்மை புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.